Tamil அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voice talk Tamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது Vj Venkat. இப்போ நம்ம பேச போற படம் தீயவர் குலை நடுங்க. இது ரிவ்யூ ரேஞ்ச். வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
இது வரைக்கும் எத்தனையோ கேஸ் டீல் பண்ணிருக்கேன், but this is something peculiar. Assault by any weapon?
Yes, weapon might be metal.
பொதுவாக எல்லா கேஸ்லையும் கிரைம் சீன்ல ஏதாவது க்ளூ கிடைக்கும். ஆனால் இந்த கேஸ்ல எதுவுமே கிடைக்கல.
உங்களுக்கு எப்படி லா அண்ட் எத்திக்ஸ் இருக்கோ எனக்கும் இருக்கு.
நீங்கள் செக்ஸு லஸ்ட்டாக பார்க்குறீங்க, நான் ஆற்றாக பார்க்குறேன்.
Action king Arjun, Aishwarya Rajesh, Bigg Boss Abhirami, Praveen Raja, Thangadurai, Vela Ramamoorthy, Ramkumar மற்றும் பலர் நடிச்சிருக்கிற அந்த படத்தை தினேஷ் லட்சுமணன் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு பரத் ஆசிவகன் இசையமைச்சிருக்காரு.
அந்த போலீஸ் கிட்ட உங்க கேர்ள் ஃப்ரெண்டுன்னு வேற சொன்னீங்க.
அடுத்தது என்ன சார்?
Crime is the extension of consequences.
Investigation ஆபீசரா இன்ஸ்பெக்டரா வர்ற ஆக்ஷன் கிங் அர்ஜுன், இந்த கதையில இவரோட பேரு மகுடபதி. படத்தோட ஓப்பனிங்ல வந்து ஒரு எழுத்தாளர் வந்து கார்ல ஓஎம்ஆர்ல போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து விபத்துல சிக்க வச்சு ஒரு மர்ம நபர் வந்து அவர் வந்து பயங்கரமா தாக்கி கொலை பண்றாங்க. விசாரிக்கிற அதிகாரியா அவர் அர்ஜுன் வந்து இது வந்து கொலையா இல்லை ஆக்சிடென்டான்னு தேடி கண்டுபிடிக்கிறாரு. அப்படி தேடி கண்டுபிடிக்கும் போது இது கொலைன்னு கண்டுபிடிக்கிறாரு. அர்ஜுன் வந்து பல கோணங்கள்ல விசாரிச்சு ஆதாரங்கள்லாம் திரட்ட இது வந்து கடைசியா ஈகிள் அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல கொண்டு போய் நிப்பாட்டுது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அடுத்தடுத்த கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலையெல்லாம் யாரு பண்றா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இந்த படத்தோட நாயகியா இருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் இந்த கொலையெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸை உடைச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் யாரு, இவங்க ஏன் இந்த கொலையெல்லாம் பண்றாங்க, இந்த கொலையாளியா இருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷை அர்ஜுன் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. படத்தோட முதல் காட்சியிலேருந்து இறுதி காட்சி வரையும் அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரு இயக்குனர் தினேஷ் லட்சுமணன். படத்தில் நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் விசாரணை அதிகாரியாகவும், இந்த படத்தோட நாயகியா இருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஆட்டிசம் பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கு டீச்சராகவும் இருக்கிறாங்க.
அர்ஜுனோட சட்டத்தை காப்பாற்றவும் தெரியும், சட்டத்திலேருந்து காப்பாற்றவும் தெரியுங்கிற ஒரு அந்த டயலாகாக இருக்கட்டும், லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற ஃபைட் சீனாக இருக்கட்டும், வேற லெவலாக இருந்துச்சு. சட்டத்தை தாண்டி நியாயம் இருக்கும், நியாயத்தை தாண்டி தர்மம் இருக்கும், கடைசியாக தர்மமே ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு மைய கருத்தை வச்சு இந்த படத்தை முழுக்க முழுக்க எடுத்திருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இது கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஜானர். இதே மாதிரி மூவி ரிவ்யூ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் வெங்கட். நன்றி.